ஊரெல்லாம் அங்காளம்மன் ஆலயங்கள் இருந்தாலும் மேல்மலையனூரில் அமைந்துள்ள அங்காளம்மன் ஆலயமே எல்லா ஆலயங்களுக்கும் தலைமை பீடமாக விளங்குகிறது. சிவபெருமான் பிரம்மனின் ஐந்தாவது தலையை கிள்ளிய போது அந்த தலை அவரது கையிலேயே கபாலமாக ஒட்டிக்கொண்டு கீழே விழ மறுத்தது. சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்படும் உணவையெல்லாம் அந்த கபாலமே விழுங்கி சிவனுக்கு கிடைக்காமல் செய்து வந்தது. இதை அறிந்த அம்பிகை இதிலிருந்து சிவனை விடுவிக்க சிவனுக்காக 3 உருண்டைகள் உணவை தயாரித்தாள். அதில் முதல் உருண்டையை சிவனுக்கு போடும்போது அந்த கபாலம் கவ்விக்கொண்டது. இரண்டாவது உருண்டையை போடும்போதும் அந்த கபாலம் கவ்விக்கொண்டு உண்டது. மூன்றாவது உருண்டையை சிவன் கையில் போடுவது போல் அந்த உணவை தரையில் உதிர்த்து போட்டாள் அம்பிகை. அதையும் உண்ணும் ஆவலில் சிவனின் கையிலிருந்து தரையில் இறங்கிய கபாலத்தை அப்படியே தரையோடு வைத்து அழுத்தி மீண்டும் எழவிடாமல் செய்துவிட்டாள் அம்பிகை. இப்படியாக பிரம்ம கபாலத்தின் தொல்லையிலிருந்து சிவபெருமானை விடுவித்து விட்டாலும் கபாலத்தை காலால் அழுத்தி செயலிழக்கச் செய்துவிட்டதால் அம்பிகை அவரது இயல்பை துறந்து உக்கிரமான தேவியானாள். அங்காளியாய் அங்காள அம்மனாய் அமர்ந்திருந்த அம்பிகையின் உக்கிரத்தை தணிக்கும் பொருட்டு நாராயணன் முதலான இந்திராதி தேவர்கள் அம்பிகைக்காக விழா எடுத்து உற்சவம் நடத்தி ஊஞ்சலில் அமர்த்தி ஆட்டினார்கள். இதெல்லாம் நடந்தது ஒரு அமாவாசை நாளில்தான். அதனால்தான் இன்றும் மேல்மலையனூரில் அமாவாசையன்று ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அன்றைய தினத்தில் லட்சக்கணக்கான மக்கள் மேல்மலையனூர் கூடி அங்காள பரமேஸ்வரியை வணங்கி வழிபடுகிறார்கள். அன்று சிவபெருமானுக்கு தொல்லையாக இருந்த பிரம்மா கபாலத்தை மண்ணில் அழுத்தி அவரை விடுவித்த அம்பிகை அங்காள பரமேஸ்வரி இன்றும் பக்தர்களுக்கு ஏற்படும் எந்த தொல்லையாக இருந்தாலும் அவர்களை அந்த தொல்லைகளிலிருந்து விடுவித்து அருள் புரிய காத்திருக்கிறாள். நீங்களும் மேல்மலையனூர் சென்று அங்காள பரமேஸ்வரியை பணிந்து வணங்கி உங்கள் தொல்லையிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியாக வாழுங்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.